தளபதி விஜய் சினிமாவில் இருக்கக்கூடிய உச்ச நட்சத்திரங்களில் ஒருத்தர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் நம்ம சூப்பர் ஸ்டார் வந்துட்டு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டாராகவே ஜொலிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சூப்பர் ஸ்டார் அவரோட ஐம்பது வருட திரைப்பயணத்தை வந்துட்டு நிறைவு செஞ்சிருக்காரு அப்படின்றதால எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடியே வந்துட்டு நம்ம தலைவருக்கு ஸ்பெஷலாக வாழ்த்து சொல்லியிருந்திருப்பார், ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கமலஹாசன் இப்படின்னு பல நட்சத்திரங்களும் வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. பட் அப்படி இருந்தும் தளபதி விஜய் வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்ல வாழ்த்துக்கள் வந்து சொல்லியே இல்லை. அவர் இப்போ அரசியல்ல இருக்காரு, அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காரு, சினிமால இருந்து விலகிட்டாரு. அப்படி இருந்தும் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு வந்துட்டு ஒரு வாழ்த்து சொல்லலை அப்படின்றது இப்போ வந்துட்டு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு ரசிகர்கள் மத்தியில. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் சூர்யாவோட அடுத்து வெளிவர போகிற திரைப்படமாக கருப்பு திரைப்படம் இருக்குது. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு அவரோட நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்துலையும் கமிட் ஆகியிருக்காரு. வெங்கி அட்லூரியோட இயக்கத்தில் அந்த ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு நடிக்கிறாரு. அண்ட் இந்த நிலையில் அவரோட நாற்பத்தி ஏழாவது திரைப்படம் பற்றின அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. இந்த அப்டேட் வந்துட்டு ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவோட கேரியரில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் சிங்கம் திரைப்படத்தை வந்து சொல்லுவாங்க. அந்த கேரக்டர், அந்த போலீஸ் ரோல் எல்லாமே அவருக்கு பக்காவாக வந்து பொருந்தி இருக்கும்ல. ஸோ அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு போலீஸ் கேரக்டர் பிளே பண்ண மாட்டாரா, ஹரியோட கூட்டணியில மீண்டும் ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட நாற்பத்தி ஏழாவது திரைப்படத்துல சூர்யா வந்துட்டு போலீஸ் கேரக்டர் பிளே பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அண்ட் அது கூடவே ஜீது மோகன் மாதவன் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தை இயக்க போறாரு அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் கூலி திரைப்படம் நம்ம தலைவரோட நடிப்பில் வெளியாகிருக்கு. திரைப்படத்துக்கு பயங்கரமான ஹைப் இருந்துச்சு. திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங்லேயே வந்து ஒரு சாதனையை படைச்சிருந்துச்சு. அப்போ வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் நாளே சூப்பராக வசூல் பண்ணும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. என்னன்னா இது வரைக்கும் எந்த ஒரு திரைப்படமும் முதல் நாளில் இவ்வளோ வசூல் பண்ணலை. ஆனால் நம்ம தலைவரோட இந்த ஒரு திரைப்படம் முதல் நாள்லேயே வசூலில் வாரி குவிச்சிருக்கு அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உலகளாவிய ரீதியில முதல் நாள்ல மட்டுமே நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடியை இந்த திரைப்படம் வந்துட்டு வசூல் பண்ணிருக்கு. இதுதான் வந்துட்டு முதல் தடவையா திரைப்படம் வந்துட்டு முதல் ஓப்பனிங்ல இவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோலிவுட் வட்டாரமே பேசிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் கூலி படம் பாத்துறீங்க, படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.